இவங்கள யாரு டெரரிஸ்ட்? இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஏ பி அப்படின்னு ரெண்டு பிரெக்னென்ட் உமன்ஸ் இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க டெரரிஸ்ட். அவங்க ஷாப்பிங் பண்ண வந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் பண்ண போறாங்க. இந்த இமேஜ்ல இருக்க டீடைல்ஸை வச்சு அந்த பொண்ணு யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் அந்த டெரரிஸ்ட் அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பில இருக்க பொண்ணோட பேக்ல பாத்தீங்கன்னா கிரெனேட் இருக்கும். இதுல எது உண்மையான அனிமல்? இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஒரு புலி, ஒரு வரிக்குதிரை, ஒரு நீர் யானை அப்படின்னு மூணு மிருகங்கள் இருக்கும். ஆனா இந்த மூணு மிருகங்கள்ல ஒண்ணு மட்டும் தான் உண்மையான மிருகம். மீதி இருக்க ரெண்டுமே வேஷம் போடப்பட்ட மனிதர்கள். அந்த ரியல் அனிமல் எது அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல அந்த அனிமல் எது அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க ஏ அதாவது டைகர்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா மிச்சம் இருக்க ரெண்டு அனிமல்ஸ்லயும் ஜிப் இருக்கும். ஸோ யாரோ உள்ள கெட்டப் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்கள யாரு ஜாம்பி? மேல தெரிஞ்சிட்டு இருக்க இந்த இமேஜ்ல ஏ பி சின்னு மூணு மனுஷங்க இருப்பாங்க. ஆனா அந்த மூணு பேர்ல ஒருத்தங்க மனுஷங்களே கிடையாது, ஜாம்பி. அந்த ஜாம்பி யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் அந்த ஜாம்பின்றதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா நீங்க பில இருக்கிறோட கை விரல்களை நோட் பண்ணீங்கன்னா தெரியும் அவர் தான் ஜாம்பி அப்படின்றது. இவங்கள யாரு ஃபர்ஸ்ட் சாக போறாங்க? இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஏ பி அப்படின்னு ரெண்டு பேரு அந்த இடத்துல கயிறுகள்ல கட்டி தொங்க விடப்பட்டிருப்பாங்க. கீழே கடலும் கடல்ல ரெண்டு கொடூரமான ஷார்க்ஸும் வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருமே ஆபத்துல தான் இருக்காங்க. ஆனா ஒருத்தங்க இப்போ உடனே சாக போறாங்க. அவங்க யார் அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் ஃபர்ஸ்ட் சாக போறாங்கன்றதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா ஏழுல தொங்கிட்டு இருக்கிறோட கயிறு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாதி அறுந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அது ஃபுல்லா இருந்து கீழே விழுந்து இறந்தும் போயிடுவாரு. இவங்கள யாரு ஏலியன்? இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல மூணு பாட்டிங்க ஒரு பார்க்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மூணு பாட்டில ஒருத்தங்க மனுஷங்களே கிடையாது, ஏலியன். இந்த போட்டோவை நல்லா கூர்ந்து கவனிச்சு அந்த ஏலியன் யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல அந்த ஏலியன் யாரு அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now.
ஸ்டாப். நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா ஏல இருக்க பாட்டியோட கை விரல்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கையிலுமே ஆறு ஆறு விரல்கள் இருக்கும். இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் யாரு? மேல தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த இமேஜ்ல ஒரு பொண்ணு பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்காக மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு கையில கன்னை எடுத்துட்டு பேங்க்குள்ள வந்திருப்பாங்க. வந்ததோட மட்டும் இல்லாம அங்க வேலை பார்க்குற மூணு பேரை கன் பாயிண்ட்டை நிப்பாட்டி வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தங்க தான் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட். அவர் பக்காவா ஐடியா கொடுத்தனாலதான் இவங்க இந்த மாதிரி கரெக்டா உள்ள வந்திருக்காங்க. இந்த இமேஜ்ல இருக்க டீடைல்ஸை வச்சு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் யாரு அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பில இருக்கிறவரோட கையில இருக்க டேட்டூவும் அந்த பொண்ணோட கையில இருக்க டேட்டூவும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கு பக்கத்துல ஏ பி அப்படின்னு ரெண்டு கப்பிள்ஸ் இருப்பாங்க. ஏல இருக்கவங்க அது அவங்களோட குழந்தைன்னு சொல்றாங்க. பில இருக்கவங்க கிடையவே கிடையாது, அது எங்களோட குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த இமேஜை நல்லா டீடைல்டா நோட் பண்ணிட்டு இது யாரோட குழந்தை அப்படின்றத. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல இந்த குழந்தையோட பேரண்ட் யார் அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அந்த குழந்தையோட தலைமுடியும் ஏழு இருக்கிறோட தலைமுடியும் பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல இருக்கும். ஸோ அவர் தான் உண்மையான அப்பா. கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெடியா இருங்க.